மொழியோடு புன்னகை இலக்கிய அமைப்பு நடத்துகிற இந்த இனிய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். புன்னகை என்பது வெறும் பெயரில் மட்டுமல்ல, இதழ் பெயர் மட்டுமல்ல, தோழர்களின் செயல்பாட்டோடு அது பின்னி பிணைந்திருக்கிறது. எங்களுக்கு விருது அறிவிப்பு என்கிற செய்தியை சொன்னதிலிருந்து நாங்கள் நள்ளிரவு பதினோரு மணியளவில் பொள்ளாச்சியை வந்தடைந்தோம். பண பழனியில் நிற்கும்போது தோழர் அம்சகுமார் அவரிடம் பேசிய போது எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் வாருங்கள் என்று சொல்லி இரவு பதினோரு மணியளவில் எங்களுடைய எங்களை வரவேற்று விடுதிக்கு அழைத்து சென்றார். புன்னகையோடு வரவேற்றார். சாப்பிட்டீர்களா என்று அன்போடு உபசரித்தார். எனவே பெயரில் மட்டுமல்ல, அவருடைய செயல்பாட்டிலும் அது பொதிந்து கிடக்கிறது. ஒரு சிற்றிதழ் நடத்துவது எவ்வளவு சிரமமான விடயம் என்பது அனைவருக்கும் தெரியாது. அதை சிற்றிதழை நடத்தி பார்த்த தோழர்களுக்கு தெரியும். வலம்புரி ஜான் அவர்கள் சொல்லுவார், எழுத்தாளர் இதழாளர் அவர் சொல்லுவார், என்னால் யாராவது போண்டியாக வேண்டுமா, அது நட்டத்தில் உழல வேண்டுமா, வாருங்கள் சிற்றிதழ் நடத்தலாம் என்று சொல்வார். அப்படியான சிரமமான விடயம்தான் சிற்றிதழ் நடத்துவது. தோழர் அவர்கள் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக, முப்பத்தி நாலு ஆண்டு தானே தோழர், இருபத்தைந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த புன்னகை இதழை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பது அந்த ஆசிரியர் குழுவிலே அங்கம் வகிக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த இதழிலே பங்கேற்றிருக்கக்கூடிய ரமேஷ்குமார் உள்ளிட்ட அத்தனை தோழர்களுக்கும் என் அன்பான நன்றிகள். தலைமை உரையிலே மானுடம் இதழ் குறித்து பல்வேறு செய்திகளை பகிர்ந்து கொண்ட பத்மஸ்ரீ ஐயா சிற்பி அவர்களுக்கு எங்களுடைய மானுடம் இதழின் சார்பாக அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இலக்கிய விழாவிலே நேற்று நாங்கள் வந்திருக்கிற போது, இந்த இலக்கிய விழாவுக்காக வந்திருக்கிற போது தோழர் காளிங்கன் அவர்கள் மானுடம் இதழின் நிர்வாக ஆசிரியர் சொன்னார், இந்த தலைமை தலைமை இந்த தலைமுறையோடு இந்த இலக்கியம் வாசிப்பு இதெல்லாம் முடிந்து போகும் போலேயே கைபேசி என்கிற ஒரு கருவி நம் அனைத்தையும் விழுங்கி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். பெரிய அளவிலே வாசிப்பை விழுங்கிவிட்டது. வாசிப்பு என்பது அடுத்த தலைமுறைக்கு இல்லாத ஒரு செயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. புத்தகங்கள் வெறுமனே வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டு இருக்கின்றன, யாரும் வாசிப்பார் இல்லை. நாங்கள் அப்போது அப்படி நினைத்தோம். இப்போது இங்கு நிகழ்வுக்கு வந்திருக்கிற அடுத்த தலைமுறை பிள்ளைகளை பார்த்து பெருமிதம் கொள்கிறோம். கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கும் இந்த புன்னகையையும் அடுத்த தலைமுறைக்கு இந்த இதழ்களையும் வாசிப்பையும் எடுத்துச் செல்ல வேண்டும். களம் கலை இலக்கிய இலக்கியம் யாவும் மக்களுக்கே என்று சொல்வார் தோழர் மாவோ. அந்த அடிப்படையிலே அதிகார வர்க்கத்திற்கு எதிராக நாம் இலக்கியங்களால் சினந்து முழங்குவோம். அடுத்த தலைமுறைக்கு இந்த இலக்கிய பணியை எடுத்துச் செல்வோம் என்று கூறி இந்த நிகழ்விற்கு வந்திருந்தோரையும் மானுடம் இதழுக்கு விருது வழங்கி சிறப்பித்த அனைவரையும் இந்த புன்னகை இலக்கிய அமைப்பின் அனைவரையும் வாழ்த்தி நன்றி கூறி பாராட்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.